என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு ஒரு சவால் விட்டு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். நான் உனக்கு காண்பித்த இந்த இலையை நீ தொட்டு விட்டாயல்லவா? சர்வ நிச்சயமாக நாளைய விடியலில் உன்னுடைய வீட்டில் ஒரு அதிசயம் நடக்கும். இதனை நினைத்து என் பிள்ளை நீ எண்ணி எண்ணி பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். உன் தாயானவள் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த வெற்றி செய்தியினை என்னவென்று புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக நாளைய விடியல் உன்னால் மறக்க முடியாத ஒரு விடியலாக நிச்சயமாக இருக்கும். என் குழந்தையே, எந்த நேரத்திலுமே நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நமக்கு நடக்கும் என்று நீ நினைத்தது எல்லாம் உண்மையாக போகின்றது. ஆரம்பத்தில் வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் அதிகமாக இருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்களில் உனக்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகின்றது. நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை மெதுமெதுவாக வந்து சேரப்போகின்றது. அப்படி இந்த இலையை தொட்டால் என்ன நடக்கும் என்று தானே யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, சற்று கவனித்து கேள். நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மகிமை என்னவென்று உன் அம்மா உனக்கு எடுத்துச் சொல்லி விடுகின்றேன். என் குழந்தையே, யாரொருவர் தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் வந்து சேரும் என்று அம்மா உன்னிடத்தில் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அல்லவா? இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று நீ யோசித்து பார்த்தாயா? அம்மா சொல்கிறேன், இந்த இலையை தொட்டால் உனக்கு நல்லது நடக்கும், இந்த எண்ணெய் தொட்டால் உனக்கு நல்லது நடக்கும், இந்த விஷயத்தை கேட்டால் உனக்கு நல்லது நடக்கும் என்று. இதனை நம்பி அம்மா கொடுத்த வாய்ப்பு என்று எண்ணி யாரெல்லாம் சரியாக செய்கின்றார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு இந்த வாழ்க்கை எதிர்பாராத நேரத்தில் ஒரு எதிர்பாராத திருப்பத்தை கொடுத்துவிடும். இல்லை, யார் என்ன சொன்னால் எனக்கென்ன, இதை தொட்டால் மட்டும் நடந்து விடுமா, இதை தொட்டால் மட்டும் வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்து விடுமா என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பிள்ளைகளிடத்தில் நான் என்ன சொன்னாலுமே அது அவர்களுக்கு நன்மையை கொடுக்கப் போவதில்லை என்பதுதான் உண்மை. எவ்வளவு புரிய வைக்க முயற்சி செய்தாலும் அவர்களால் எந்த விஷயத்தையுமே பெற்றுவிட முடியாது என்பதுதான் உண்மை. அதைத்தான் அம்மா சொல்கின்றேன். இப்படி உன் முன்னால் வருகின்ற இந்த செய்திகள் எல்லாமுமே உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்புகள். இந்த வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக உனக்கான நன்மைகள் உன்னை வந்து சேரும் என்பதனைத்தான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது அதை தனக்கு யார் ஒருவர் சாதகமாக பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்களால் இந்த வாழ்க்கையில் அத்தனை வெற்றியையும் பெற்றுக்கொள்ள முடியும்.
எந்த நேரத்திலும் உன்னை சுற்றி நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியான புரிதலில் நீ எண்ணிக்கொண்டு உன்னோடு இருந்து நீ பெற நினைப்பதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொண்டாயானால் எப்பொழுதும் இந்த வராகி உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய உறுதுணையாக இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை இதை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய உண்மைகளை தெரிந்து கொண்டு நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்வாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன்னை எதை வேண்டுமானாலும் செய்யச் சொல்லும். அந்த நேரத்தில் யார் ஒருவர் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் தன் மனதை வைத்து அந்த தவறுகளை செய்யாமல் தப்பித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் வாழ்வதற்கு தகுதியானவர்கள். மற்றவர்கள் எல்லாம் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போய்விடலாம் என்று நினைக்கக்கூடியவர்கள் அல்லவா? என் குழந்தையே, நீ எப்பொழுதுமே இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை கேட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்லதை மட்டுமே தேடி தேடி பெறக்கூடிய குழந்தை. அதனால்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னுடைய கண்களில் மட்டுமே பட்டு கொண்டிருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் உன்னை மட்டுமே நான் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் உணர்ந்து உனக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள். நான் காண்பித்திருக்கின்ற இலை என்ன இலை என்று சற்று உற்று நோக்கி பார்த்தாயா? நீ பார்த்திருந்தால் நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும். என் குழந்தையை, நான் காண்பித்தது துளசி இலை. தெய்வீக சக்தி வாய்ந்த இந்த துளசி இலை மருத்துவ குணம் நிறைந்த ஒரு அதிசக்தி வாய்ந்த இலை அல்லவா? இந்த இலையை ஒருவருக்கு தொடுகின்ற பாக்கியம் கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அவர்கள் பேரதிர்ஷ்டத்தை செய்திருக்க வேண்டும். நீ நினைக்கலாம், என்ன அம்மா அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பினால் எங்கும் துளசி இலை கிடைக்கின்றது, இது என்னவோ பெரிய அதிசயமாக நீ சொல்கிறாயே என்று நீ நினைக்கலாம். என் குழந்தையே, உனக்கு வேண்டுமானால் அது எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கலாம். ஆனால் அதன் அருமை தெரியாமல் தான் அதை நீ பயன்படுத்தி கொண்டிருப்பாய். அதன் அருமை தெய்வத்தின் அன்பை உனக்கு பெற்று கொடுக்கும் என்பது தெரிய வந்தால் நிச்சயமாக உனக்கும் அதன் மகிமை என்னவென்று புரியும். நான் உனக்கு ஒரு சோதனை வைக்கிறேன். நாளைய தினம் உனக்கு நான் சொல்கின்ற இந்த விஷயம் மட்டும் நடந்து விட்டது என்றால் நிச்சயமாக இந்த துளசி இலையினுடைய மகிமையை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, பொதுவாகவே துளசி இலையானது அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைக்காது. என் குழந்தையே, அடுத்தவர்கள் இல்லத்தில் இருக்கலாம், அடுத்தவர்களிடத்தில் கேட்டு வாங்கலாம். ஆனால் நீ நினைத்த நேரம், அதாவது நான் சொல்கின்ற நாளைய விடியலில் அது உனக்கு கிடைக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக அது மிகப்பெரிய தாமதத்தை ஏற்படுத்தும். நான் சொல்கின்ற ஒருவர் உனக்கு இந்த இலையை நாளை கொடுத்து விட்டார் என்றால், அதுவும் நான் சொல்கின்ற இடத்திலிருந்து உனக்கு கொடுத்து விட்டார் என்றால், இந்த துளசி இலையின் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தெய்வம் வந்து சந்திக்கப் போகிறது என்ற அர்த்தம். மிக பெரியதொரு மாற்றம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்ற அர்த்தம். என் குழந்தையே, நீ செய்ய நினைத்த விஷயம் உன் வாழ்க்கையாக மாறப்போகிறது என்ற அர்த்தம். அப்படி என்ன நடக்கப் போகிறது என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? சற்று சிந்தித்து பார். நாளைய விடியலில் உனக்கு யாரேனும் ஒருவர் கோயில் பிரசாதம் என்று சொல்லி துளசி இலையை கொண்டு கொடுத்து விட்டார் என்றால் அது போதும். அல்லது துளசி இலை தீர்த்தத்தை கொடுத்து விட்டார்கள் என்றால் அது போதும். என் குழந்தையே, பெருமாளின் முழுமையான ஆசிகளை நீ பெற்றிருக்கின்றாய். இந்த துளசி இலையினிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை நல்ல சக்திகளும் கிடைக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, துளசி இலையை கொஞ்சமாக வாயில் போட்டு மென்றுவிடும் பொழுது உன்னுடைய உடலுக்கு அது மிகவும் நல்லது. உடலில் இருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகள் கூட இந்த துளசி இலை சாற்றினால் உனக்கு குணமாக்கப்படும் என்பதனை புரிந்து கொள். உன் தாயானவள் நானே எத்தனை முறையோ உனக்கு சொல்லி இருக்கின்றேன். எப்பொழுதெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் தயக்கமும் பதற்றமும் வருகின்றதோ, எப்பொழுது எல்லாம் செய்ய நினைக்கின்ற விஷயத்தை செய்ய முடியாமல் தவித்து நிற்கின்றாயோ, அப்பொழுது எல்லாம் என் குழந்தையே, இந்த துளசி இலையை நீ குளிக்கின்ற நீரில் போட்டு குளித்து பார். நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் சுறுசுறுப்பு ஏற்படும் என்று உன் அம்மா நான் சொல்லி இருக்கின்றேன். இது உனக்கு நினைவிருக்கிறதல்லவா என் குழந்தையே? அதுபோல நாளைய தினம் நீ தேடிச் செல்லாமல் உன்னை தேடி துளசி இலை வருகிறது என்றால் அதுவும் நீ செய்த மிகப்பெரிய புண்ணியத்தின் அடையாளம் என்பதனை புரிந்து கொள். சிலருக்கு நாம் பாவம் செய்தோமா, புண்ணியத்தை சேர்த்திருக்கிறோமா இல்லையா என்ற சந்தேகம் இருக்கும். உனக்கு அந்த சந்தேகம் இருக்கிறது என்றால் நாளை இந்த சந்தேகம் நிச்சயமாக உனக்கு தீர்ந்துவிடும். நீ புண்ணியத்தை அதிகமாக சேர்த்து வைத்திருப்பது உண்மை என்றால் நாளைய தினம் நிச்சயமாக இந்த துளசி இலை உன்னை தேடி வரும். தெய்வத்தின் அருளை உனக்கு தேடி வந்து கிடைக்கச் செய்யும். என் குழந்தையே, நல்லது கெட்டது எதுவென்று பிரித்தறிய வேண்டிய வாழ்க்கை உனக்கு இப்பொழுது ஆரம்பித்து விட்டது. முன்பெல்லாம் என்ன நடந்தாலும் அதனை பார்த்து கொள்வதற்கு யாரோ ஒருவர் பொறுப்பாக உனக்கு பதிலாக இருந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இப்பொழுது நீதான் உன் வாழ்க்கையை பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டிய நிலை இருக்கின்றது. அப்படியானால் யோசிக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக யோசித்து செய்ய வேண்டும் அல்லவா? அப்பொழுதுதான் உனக்கு வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையும் சரியாக நடக்கும். என்னவென்று நீ புரிந்து கொண்டு எதிர்வருகின்ற நன்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். உனக்காக நான் என்ன கொடுத்தாலும் அது உன் வாழ்க்கையில் உன் நன்மைக்கானது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது என் பிள்ளைக்கு புரிகின்றதா? நீ தொட்ட இந்த இலை உனக்கு வாழ்க்கையில் எத்தனை பெரிய அதிசயத்தை தரப்போகிறது என்று. என் பிள்ளையே, உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி தேடி உன் கைகளில் வந்து சேர்கிறது என்றால் நிச்சயமாக அப்பொழுது நீ புரிந்து கொள்ளலாம் தெய்வத்தின் அனுகிரகம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்று. தெய்வம் நீ நினைத்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் கொடுக்க போகிறது என்று. எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காமல் போகும் பொழுதெல்லாம் அதை எண்ணி எண்ணி வருத்தப்பட்ட என் குழந்தை, இப்பொழுது உன் வாழ்க்கையில் தெய்வமே உன்னை தேடி வருகிறது என்று தெரிந்து கொண்ட பிறகு நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடையத்தானே செய்வாய். உனக்கு இந்த மகிழ்ச்சியை கொடுக்க நான் விரும்புகின்றேன். இந்த மகிழ்ச்சியினால் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் நினைக்கின்றேன். நான் நினைத்தது போல நீ செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் சரியாக செய்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொள். என்றும் என்றென்றும் இந்த வராகி உன்னோடு உனக்கு உடன் இருப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என்ன பிரச்சனைகள் வருகிறது என்று நான் ஒரு கை பார்த்து விடுகின்றேன். என் குழந்தையை, நாளைய ஏகாதசியினுடைய விடியலில் பெருமாளின் அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைத்து விட்டது என்பதனை இந்த துளசி இலை நிச்சயமாக உனக்கு உணர்த்தி கொடுக்கும். நல்ல நேரம் வந்து விட்டது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஆரம்பித்து விட்டது. என்னென்ன மாற்றங்களையோ சந்தித்து வாழ்க்கையை நீ வெறுத்து ஒதுக்குகிறாய். அப்படி ஒரு பொழுதும் செய்யாதே. உனக்கு பல நன்மைகள் இந்த வாழ்க்கையில் இருந்து கிடைத்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் புரிந்து கொள்ள முடியாத பல விஷயங்கள் கூட இப்பொழுது எல்லாம் புரிய ஆரம்பித்து விட்டதல்லவா? இனிமேல் எந்த நிலை வந்தாலும் இந்த சூழ்நிலைகளை உன் அம்மா நான் இருக்கும் வரை அவ்வளவு எளிதாக விட்டு கொடுத்து விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
சந்தோஷமான நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. சந்தோஷமான வாழ்க்கை என்றும் உனக்கே உரித்தானதாக கிடைத்து விட்டது. இனி என்ன நடந்தாலும் என்ன வந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான நன்மைகளை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எதை உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு துன்பங்களை கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய தயாராக இரு. நீ எதிர்பார்த்ததை விட இந்த வாழ்க்கை மேலும் பல நன்மைகளை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். நீ எதிர்பார்த்ததை விட இந்த வாழ்க்கை மேலும் பல சிறப்புகளை உனக்கு கொடுக்கும். நீ எண்ணி எண்ணி மகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு உனக்கு பல நன்மைகள் நடக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நாம் எதற்காக வாழ்கிறோம் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கின்ற இந்த வராகி இன்று சொல்லிய இந்த செய்தியினால் நிச்சயமாக நீ மனதிற்குள் ஒரு தெளிவை கொண்டு வந்திருப்பாய் என்று நம்புகின்றேன். நாளைய விடியலில் இந்த இலையை நீ தேடிச் சென்றாலும் உனக்கு தெய்வத்தின் அருள் இருக்கிறது என்று அர்த்தம். அதே நேரத்தில் இந்த இலை தானாக உன்னை தேடி வந்து விட்டது என்றால் நீ தெய்வத்தின் மனதில் நிலையாக நிற்கிறாய் என்று அர்த்தம். இதனை புரிந்து கொண்டால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயமாக பல அதிசய மாற்றங்கள் நடப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு வருகின்ற நேரம். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன்னை தேடி வரும். நீ நினைத்தால் இங்கு முடியாதது என்று எதுவும் இல்லை. நீ நினைத்தால் நாளை எப்படியும் இந்த துளசி இலையை கொண்டு வந்து விடுவாய். ஆனால் நான் சொன்னது போல நடக்கும் பொழுது நிச்சயமாக என் குழந்தைக்கே மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய தைரியம் பிறக்கும் அல்லவா? இத்தனை நாளும் தெய்வத்தை தேடி அலைந்த நமக்கு தெய்வத்தின் அருள் நிறைவாக கிடைக்கிறது என்றால் இதைவிட பெரிய சந்தோஷம் வேறென்ன இருக்கப் போகின்றது? இதைவிட பெருமகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் வேறென்ன கிடைக்கப் போகின்றது? நம்பிக்கையோடு இருந்து உன் வெற்றியை நீ உறுதி செய். எப்பொழுதும் போல நான் உன்னோடு தான் பயணிக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல சந்தோஷங்களை கொடுப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். ஒவ்வொரு நொடியிலும் உன் வாழ்க்கையை நான் உனக்கு தருகின்றேன். வராகியின் அன்பு கொண்ட பிள்ளை, எந்த நிலையிலும் நீ தோற்று போக மாட்டாய். உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்கள் எல்லா நேரத்திலும் உனக்கு நல்லதை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு எண்ணற்ற விஷயங்களை நீ நிச்சயமாக தெளிவுபடுத்திக் கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கும் வரை இனி எந்த மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் இல்லை. உன்னோடு நான் இருக்கும் வரை இனி எந்த திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, சந்தோஷமாக இனிமேல் இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வழிநடத்த வேண்டும். அம்மாவின் ஆசிகள் உனக்கு அதற்கு எப்பொழுதுமே நிறைவாக இருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.